வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஏகே. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற விஷயம் கேட்டிங்கன்னா, பிளட் லைனில் என்ன அடுத்து நடக்க போகுது அப்படின்றத ஃபுல் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். வாங்க நம்ம இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம நம்ம சேனலில் like and share and subscribe பண்ணல நான் பண்ணிவிட்டு வாங்க வீடியோக்குள்ளே தொடர்ந்து போகலாம்.
பால் ஹியூமனை எல்லாருமே சேர்ந்து அட்டாக் பண்ணியிருக்காங்க. பிளட் லைனில் உள்ள மெம்பர் ஒரு காலத்தில் ரோமன் ரிங்ஸாக இருக்கட்டும், இப்போ இருக்கிற சோலோ சிக்காவாக இருக்கட்டும், இப்போ இருக்கிற சோலோ சிக்கா, ஜேக்கப் ஃபேக்டர், டமாட்டா டாங்கோ, இவங்க எல்லாருமே சேர்ந்து பால் ஹியூமனை அட்டாக் பண்ணியிருக்காங்க. ஆனால் இது வரைக்கும் யாருமே அட்டாக் பண்ணாத அளவுக்கு இப்போ இருக்கிற bloodline பால் ஹியூமனை அட்டாக் பண்ணியிருக்காங்க. எல்லாரும் அட்டாக் பண்ணுவாங்க, ஃபினிஷர் போடுவாங்க, பார்த்துருக்குறோம். ஆனால் யாருமே வந்து பால் ஹியூமனை வந்து கமெண்ட்ரி டேபிளை வச்சு உடச்சது கிடையாது. ஆனால் வந்து இப்போ இருக்கிற பிளட் லைனில் உள்ள மெம்பர்ஸ்லாம் பால் ஹியூமனை அடித்து உடச்சி விட்டுருக்குறாங்க. இதுக்கப்புறம் மிகப்பெரிய இன்ஜுரி ஏற்பட்ட மாதிரி பால் ஹியூமனுக்கு காமிக்கப்பட்டிருக்கு. இதுக்கப்புறம் இதன் மூலயமாக ரோமன் ரிங்ஸ் ரொம்பவே ஆங்கிரி ஆயிருக்காருன்ற மாதிரி நம்ம சொல்லப்பட்டுச்சு. ஆனால் ரோமன் ரிங்ஸ் இப்போ ரிட்டர்ன் வரப்போறான்ற மாதிரி ஒரு ரூமர் போயிட்டு இருக்கு. அதுவும் இந்த மணி இன் the bank paper யூவில் triple threat match விளையாடுற பிளட் லைனு அவங்களுக்கு அவங்கள தோக்கடிக்கிறதுக்காக ரோமன் ரிங்ஸ் வரலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ரூமர் போயிட்டு இருக்கு. ஏன்னா பால் ஹியூமன் அடிச்சிருக்காங்க, ரோமன் ரிங்ஸோட வைஸ்மேன், அது மட்டும் இல்லாமல் ரோமன் ரிங்ஸோட ட்ரைபல் சீஃப் பட்டத்தையும் சோலோசிக்கா பிடுங்கியிருக்காரு. அதனால ரோமன் ரிங்ஸுக்கு சப்போர்ட்டாக ரோமன் ரிங்ஸுக்கு சப்போர்ட்டாக பிராக் லெஸ்னரும், Brock Lesnar and Roman Reigns வந்து பால் ஹியூமனுக்கு சப்போர்ட்டாக வரலான்ற மாதிரி ஒரு ரூமர் போயிட்டு இருக்கு. ரோமன் ரிங்ஸும் பிராக் லெஸ்னரும் சேர்ந்து பிளட் லைனை டெஸ்ட்ராய் பண்ணலான்ற மாதிரி ஒரு ரூமர் போயிட்டு இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் Brock Lesnar வருவாரான்னு கேட்டிங்கன்னா வரத்துக்கு வாய்ப்பு ரொம்பவே கம்மி தான். ஆனால் roman Reigns மீண்டும் பால் ஹியூமனுக்கு சப்போர்ட்டாக வந்து பிளட் லைனை அடித்து நொறுக்கி மீண்டும் நான் தான் ட்ரைபிள் சீஃப் அப்படின்ற பட்டத்தை சோலோசிக்காட்ட வந்து பறிக்க வாய்ப்பு இருக்கு. அதனால ரோமன் ரிங்ஸ் இந்த மணி இன் த பேங்க் ரிட்டர்ன் வர்றது மூலியமாக, பால் ஹியூமனுக்கு சப்போர்ட் பண்ணி ரிட்டர்ன் வரணும் மூலியமாக ரோமன் ரிங்ஸ் பிளட் லைனுக்கு எதிராக சம்மர் ஸ்லாமில் ஒரு மேட்ச் விளாடலாம். அதுக்கப்புறம் Roman Reigns versus bloodline, Roman Reigns டீமும் தற்போதைய இருக்கிற பிளட் லைனுக்கும் ஒரு ஃபியூடு உண்டு போகலாம். சர்வே சீரீஸில் மிகப்பெரிய வார் மாதிரி நடக்கலான்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. ரோமன் ரிங்ஸ் வந்துட்டார்னா கண்டிப்பாக ஜிம்மி வருவார். ஜிம்மி வந்து ரோமன் ரிங்ஸுக்கு ஹெல்ப் பண்ண வர போகிறாரு. அதனால பிளட் லைனுக்குள்ளேயே ஒரு வார் போகிற போது பிளட் லைனே ரெண்டாக பிரிஞ்சு ரெண்டு டீமாக பிரிஞ்சு பிளட் லைனுக்குள்ளேயே வர வார்போது யார் ரியல் பிளட் லைன்ற மாதிரி ஸ்டோரி லைன்லாம் கொண்டு போக போகிறாங்க. அதனால இதுக்கப்புறம் தான் bloodline ஸ்டோரி லைன் மிக முக்கியமாக எதிர்பார்க்கப்படுகிறது. அதனால தான் இந்த பால் ஹியூமனை இப்போ அடிச்சிருக்கிறாங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்து, ரோமன் ரிங்ஸ் ரிட்டன் வர்றதை பற்றி உங்களுடைய கருத்து என்ற கீழே உள்ள கமெண்ட்ஸ் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.